Hi friends, welcome to Kudumbathalaivi. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி Christmas ஸ்பெஷல் தாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டிலே செய்யக்கூடிய Plum Cake தான் பார்க்க போகிறோம். நீங்களும் Plum Cake செஞ்சு இந்த Christmas ஐ செலிப்ரேட் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: மைதா, நான் 1.5 கப் மைதா எடுத்து வச்சுருக்கேன். 3 முட்டை, முட்டை வேணான்னு நினைக்கிறவங்க ஒரு அரை கப் தயிர், சில்லு இல்லாத தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் ரீஃபண்ட் ஆயில், சர்க்கரை நான் 2 அரை கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கப் வந்து கேரமைஸ் பண்ணுறதுக்கு, இன்னொரு அரை கப் வந்து இந்த ஸ்பைசஸோடு சேர்த்து பவுட்ரு செஞ்சு அப்படியே ஆட் செய்கிறதுக்கு. இதில் என்னென்ன ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன்னா 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இந்த Plum Cakeக்கு ரொம்ப ஹைலைட்டான அந்த ஸ்மெல்லை கொடுக்கறதே. அது கூட 1 teaspoon baking soda, baking powder அரை ஸ்பூன், 1/4 ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். மெயினான இன்னொரு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இந்த nuts தான். முந்திரி ஒரு 20 முந்திரி வந்து சின்ன சின்னதாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா நான் இந்த nuts எல்லாம், அதாவது black grapes, green grapes, cherry, dates இதெல்லாம் வந்து ஒரு 1 வீக்காக orange juice இல், நீங்கள் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிற எந்த ஒரு orange juiceலேயும் நீங்கள் சோக் பண்ணிக்கலாம். ஆனால் சோக் பண்ணி 1 வீக்காக வச்சுருக்கேன். இதை ஜஸ்ட்டு சோக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும், வெளியே வைக்கக்கூடாது. நல்லா பார்த்திங்கன்னா ஊறிடுச்சு எல்லாம். இந்த பார்த்திங்கன்னா grapes நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கு. இப்போ இதை நீங்கள் ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லா ரிச்சாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கேரமலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கப் சர்க்கரையை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்ல திக்கான பாத்திரமாக நம்ம யூஸ் பண்ணணும். அப்படியே சர்க்கரை தானாக மெல்ட் ஆகுது பாருங்கள். நல்லா கரையட்டும். நான் உங்ககிட்ட இந்த nuts பற்றி சொல்லும் போது இதில் நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டியும் ஆட் பண்ணேன், அதை சொல்ல மறந்துட்டேன். டூட்டி ஃப்ரூட்டியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை நல்லா கரைய ஆரம்பிச்சிச்சு. கலரும் அப்படியே பாருங்கள், லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் மாறுது. இதுக்கு நடுவுலேயே நம்ம கொஞ்சம், இப்போ நான் இதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஸோ 1/4 கப் சுடு தண்ணி எடுத்து வச்சுக்கணும். இன்னும் கலர் நல்லா இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் மாறணும். நல்லா ப்ரௌன் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கணும்.
சுடு தண்ணி கூட நம்ம பண்ண அந்த கேரமைஸும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. பாருங்கள், இப்போ நல்லா அந்த தணிஞ்சு போச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம கேரமைஸ் பண்ணது ஆறத்துக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க மீதி அரை கப் சர்க்கரை கூட இந்த ஸ்பைசஸ் இது போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். நம்ம வெறும் இந்த ஸ்பைசஸ் மட்டும் தனியாக பவுட்ரு பண்ண முடியாது. அதனால தான் சர்க்கரையை கூட சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணும்போது நல்லா நைஸாக ஆகிடும். அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா மணமாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிறேன். அந்த பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க 1.5 cup maida, baking powder, baking soda, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஜெலிச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா ஜெலிச்சிக்கணும். அப்போ தான் cake எப்போவுமே ரொம்ப சாஃப்டாக நல்லா வரும். வெட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுல்லையே 3 முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். நான் 1.5 கப் 1.5 கப் மாவு எடுத்ததால் 3 முட்டை எடுத்திருக்கேன். இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கப் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நம்ம ஹேண்ட் பிளெண்டரே யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரை நம்ம ஆட் பண்ண சர்க்கரை நல்லா கரையணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. அடுத்து என்னென்னு பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கணும். இப்போ இன்னொரு பவுலில் நம்ம சோக் பண்ணி வச்சுருக்க அந்த nuts எல்லாம் ஆட் பண்ணிக்கணும். அந்த ஜூஸ் இல்லாமல் ஆட் பண்ணணும். பாருங்கள், ஜூஸ் தனியாக இருக்குது. இந்த ஜூஸ் கூட குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது கூட கொஞ்சம் சில் வாட்டர் ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி ஜூஸ் மாதிரி குடிப்பாங்க.
இப்போ ஜூஸ் தனியாக எடுத்து வச்சிடணும். இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியில் நான் இப்போ கொஞ்சம் முந்திரி இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நம்ம ஜெலிச்சு வச்சுருக்க மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணதை நம்ம ஆல்ரெடி பீட் பண்ணி வச்சுருக்க இந்த முட்டை, சர்க்கரை, எண்ணெய் கூட சேர்த்து ஆட் பண்ணணும். இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கேரமலைஸ் பண்ணதையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மெயினாக கலருக்காக தான். அப்புறம் இதோட டேஸ்ட்டும் இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணி ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் ஆகும் நார்மல் கேக்குக்கும் இதுக்கும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் கேரமலைஸ் பண்ண எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படி தான் இருக்கும். ரொம்ப திக்காக இருக்குன்னு பயப்பட வேண்டாம். பேக் பண்ணும்போது நல்லா சாஃப்டாகவே வரும். இதுக்கு நடுவில் நான் ஓவனை வந்து 180 டிகிரி ப்ரீ ஹீட் பண்ண வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பேக்கிங் ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் நான். லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க, ஏதாவது பபிள்ஸ் இருந்தால் வெளியே வந்துடும். இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் இந்த முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேறு எதாவது nuts, வால்நட்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓவன் ப்ரீ ஹீட் ஆனதும் நம்ம பேக் பண்ணலாம். ஓவன் 180 டிகிரி ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்மளுடைய கேக்கை வச்சிடலாம்.
இதுக்கு பேக்கிங் டைம் பார்த்திங்கன்னா 180 டிகிரி ஒரு 55 நிமிஷம் வைக்கிறேன். ஒரு 50லேருந்து 55 நிமிஷம் ஆகும். ஓவனுக்கு ஓவன் வேரி ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
cake நல்லா பேக் ஆகிடுச்சு. எனக்கு 60 மினிட்ஸ் ஆகிடுச்சு பேக் ஆகிறதுக்கு. அன்மவுண்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஈஸியாக வந்துருச்சு. நம்மளோட Plum cake பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நான் கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்கவே, அப்படியே ஜூஸியாக பயங்கர சாஃப்டாக இருக்குது. இதை பாருங்கள், பிக்கும் போதே தெரியுது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Happy Christmas.